Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. ஒருவர் விரைவில் இறக்கப் போகிறார் என்பதை வெளிக்காட்டும் முதல் அறிகுறி இதுதானாம். புதிய ஆய்வு ஒன்றில் நுகரும் உணர்வை இழப்பது மரணத்தை குறிக்கும் அறிகுறிகளில் ஒன்று என கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் இது வயது, பாலினம், டிமென்ஷியா எனும் மனசோர்வு நோய் சார்ந்து வேறுபடும் என்றும் கூறியுள்ளனர். ஸ்டாக்ஹோம் பல்கலைக்கழகம். இந்த ஆய்வு ஸ்வீடனில் உள்ள ஸ்டாக்ஹோம் பல்கலைக்கழகத்தில் நடத்தப்பட்டது. இந்த ஆய்வை நடத்தியவர் டாக்டர் ஜோன்ஸ் என்னும் முதன்மை ஆராய்ச்சியாளர் ஆவார். ஆய்வு இந்த ஆய்வில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பங்கெடுத்துக் கொண்டார்கள். ஆய்வில் கலந்து கொண்டவர்கள் நாற்பதிலிருந்து தொண்ணூறு வயதுக்கு உட்பட்டவர்கள். எட்டு சதவீதம் சுகாதாரம் மற்றும் அறிவாற்றல் சார்ந்து யாரெல்லாம் சரியாக நுகரும் திறன் கொண்டிருந்தனோ அவர்கள் எல்லாம் எட்டு சதவீதம் இறக்கும் வாய்ப்பு குறைவாக கொண்டிருந்தனர். பத்தொன்பது சதவீதம் சாதாரணமாக நுகரும் திறன் கொண்டவர்களுடன் ஒப்பிடுகையில் யாருக்கெல்லாம் வாசனை நுகர்ந்து கண்டறிவதில் சிரமம் இருந்ததோ அவர்கள் பத்தொன்பது சதவீதம் வேகமாக இறக்கும் வாய்ப்பு கொண்டிருந்தனர்.
Tamil voice dot com.
இருபத்தி மூன்று சதவீதம். இந்த ஆய்வில் பங்கெடுத்துக் கொண்ட ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்கில் நானூற்றி பதினோரு பேர் ஆய்வில் நடத்தி கொண்டிருந்த காலத்திலேயே இறந்துவிட்டனர். அவர்கள் எல்லாம் இவர்களில் சரியான வாசனை நுகரும் திறன் கொண்டவர்கள். எட்டு சதவீதம் குறைவாக இறக்கும் சதவீதம் கொண்டிருந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அறிகுறி. இதை வைத்து ஆய்வாளர்கள் வாசனை நுகரும் திறனானது நடுவயது மற்றும் வயது முதிர்ந்தவர்கள் மத்தியில் மரணத்தை வெளிப்படுத்தும் அறிகுறியாக இருக்கிறது என கூறியுள்ளார். மூளை நுகரும் திறனானது மூளையின் வயது அல்லது செயல்திறனை குறிப்பதாக இருக்கிறது என்றும் இந்த ஆய்வை நடத்தியவர்கள் பரிசோதனைகளுக்கு பிறகு கூறியுள்ளனர். வேறுபடும். சிலருக்கு மூக்கு பகுதியில் விபத்து அல்லது சைனஸ் போன்ற வேறு ஆரோக்கிய காரணங்களினால் கூட நுகரும் திறனில் குறைபாடு இருக்கலாம். இந்த நிலைகளுக்கு இது பொருந்தாது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.